பாட புஸ்தகத்தில் கேப்டனுக்கு வரலாறு வரணும், கண்டிப்பாக வரணும்.
ஆ. ம். எது?
மக்களுக்கு தெரிஞ்ச தலைவர் கேப்டன் மட்டும்தான். எம்ஜிஆரை விடவும் அவ்வளோ மக்கள் அழுத ஒரே ஒரு தலைவர் இவர் தான்.
ம். ம்.
கலைஞர் குடும்பம் என்னன்னா, எங்கே போகும், எங்களுக்கு மெரினா பீச் வேணும். மெரினா பீச் அவங்க அப்பா வீட்டு சொத்து ஒன்றும் கிடையாது. அதுவும் தாண்டி இன்னொரு கடலில் ஒரு பேனா சிலையும் வைக்கணும்னு சொல்லி, அதுவும் அவங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது.
பேனா சிலை இப்போ. ம். ம். வணக்கம், Harish Gowri Vlogs மீடியாவிலேருந்து உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பேர் குளச்சல் ரீமான்ஸ், கன்னியாகுமரி மாவட்டம்.
ஸ்ரீமான். ஆ.
அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஓகே. இதான் ஃபஸ்ட்டு வாட்டி வந்திருக்கீங்களா?
கேப்டனுக்கு இல்லை, கேப்டன் இறந்த நேரம் வந்திருக்கேன்.
இதுக்கு முன்னாடி வாட்டி? ம்.
அந்த சமாதி அந்த பக்கத்தில் உண்டு தீவுத்திடலில்.
ம். ஆ.
இருந்தாலும் நம்மளால் கடைசி வரைக்கும் பயணிக்க முடியலை, கூட்டம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்திருந்தேன். அப்படியெல்லாம் வந்திருக்கேன். இப்போ கேப்டனுக்கு ஆண்டு இன்னும் 28ஆம் தேதி இருக்குது, முதல் ஆண்டு நினைவு.
முதல் ஆண்டு நினைவு. ஆ. ம்.
அந்த டைமில் எப்படியும் கூட்டங்கள் பல பல தலைவர்கள் எல்லாம் வரும்போது கூட்டங்கள் மட்டுமல்ல, கட்சி தொண்டர்களே எல்லா ஊர்லேருந்து வாரத்துக்கு தயாராகிருக்கும்.
ம்.
அந்த நேரம் நம்மளுக்கு பேட்டி இதெல்லாம் இது பண்ண முடியாது.
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா, அப்புறம் கலைஞர், இவங்க எல்லாத்துக்குமே 4 பேர்த்துக்குமே மெரினா அந்த கடற்கரையில் தான் இது வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? அது ஒரு பொதுவான சுற்றுலாத்தலம். அவங்க முதலமைச்சராக இருந்திருக்காங்கன்னு சொல்லி அங்கே அவங்க சமாதி கட்டிருக்காங்க. அது உங்களுடைய கருத்துப்படி அது சரியா தவறா?
எனக்கு கருத்துப்படி இன்னைக்குள்ள கால ஜென்ரேஷனுக்கு மக்களுக்கு தெரிஞ்ச தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
ஆ. ம். ம்.
எம்ஜிஆரை பயங்கரமாக தெரியும்.
ம்.
அவரும் கேப்டன் வழியில், எம்ஜிஆருக்கு வழியில் வந்தாலும் தான் கேப்டன்.
ம்.
ஆனால் எம்ஜிஆரை விடவும் அவ்வளோ மக்கள் அழுத ஒரே ஒரு தலைவர் இவர் தான்.
ம். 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 இதுதான்.
ஆனால் சமாதி கேப்டனுக்கு தான் சமாதி கொடுக்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா முதலமைச்சராக இருக்கும்போது தான் சமாதி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம்.
ம். ம்.
ஆனால் கலைஞர் குடும்பம் என்னென்னா, எங்கே போகும், எங்களுக்கு மெரினா பீச் வேணும். மெரினா பீச் அவங்க அப்பா வீட்டு சொத்து ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
மீனவனுக்கு சொத்து தான் புல் சொத்து.
ம்.
அதுவும் தாண்டி இன்னொரு கடலில் ஒரு பேனா சிலையும் வைக்கணும்னு சொல்லி, அதுவும் அவங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது.
பேனா சிலை இப்போ. ம். ம்.
கடல் மீனவர்களுக்கு சொந்தமான உரிமையானது.
ம்.
ஆனால் அவங்க அழுது புரண்டு மெரினாவை வாங்கிட்டாங்க.
ம்.
வாங்கினாலும் அது ஒரு சமாதியாக தான் எல்லாரும் பார்க்காங்க.
ம். ம். ம்.
கேப்டனுக்கு கோயிலாக பார்க்காங்க மக்கள்.
ஆ. ஓ!
கோயிலாக பார்க்காங்கன்னா எந்த நேரமும் மக்கள் பூ போட்டு அது பயங்கர, அதாவது கடவுளுக்கு நிகராக மக்கள் ஸ்கூல் பிள்ளைகள் வந்து அந்த பேக்கை சமாதியில் வச்சு எடுத்து கும்பிட்டு போகிறத நான் பார்க்க, சின்ன குழந்தைகள் தொட்டு வணங்குறதை நான் பார்க்க.
ம். ம். ஆ. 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 ம், ம், ம். ம், ம்.
அப்போ ஜாதி மதம் வேண்டான்னு சொன்ன ஒரே தலைவர்.
ம்.
ஜாதியே வேண்டாம் ஐயா, எதுக்கு ஐயா ஜாதி, எதுக்கு ஜாதின்னு கேட்க, நீ பெரியவன் நான் பெரியவன் அடிச்சு கேட்க ஜாதி, ஜாதியை வச்சு அரசியல் பண்ணவா ஜாதி, எதுக்கு ஜாதின்னு கேட்க.
ஆ. ம். ம், ம். ம். ம்.
இன்னும் எல்லா ஜாதி மதம் இல்லாம தானே எல்லா மக்களும் வருது.
மக்கள் வராங்க. ஆ, ஆ.
இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பாகுபாடு பார்த்தா வராங்க.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
எல்லா சமுதாயம் வருது, எல்லா விஐபிகளும் வராங்க, எல்லா டாக்டரும் வராங்க, கலெக்டர் வராங்க, எல்லாரும் வந்து அவருக்கு அது ஒரு அவருக்கு நினைவிடம்னு இல்லை, அது கோயில், அது
ம். ம். ஆ, இது கோயில். ம், ம், ம்.
கோயிலை மாதிரி கும்பிடுவாங்கடா சார்.
ஆ, ஆ.
அப்போ யாரு உண்மையான தலைவன்? இன்னைக்கு கால ஜெனரேஷனுக்கு தலைவர் கேப்டன் தான் மெயின் ஆள் தமிழ்நாட்டில்.
ம். ம், ம்.
ஏன்னா அவருக்கு வரலாறு மட்டுமல்ல, எதிர்காலத்துக்கு நம்ம இப்போ இருக்கும் போயிடும், எதிர்காலத்துக்கு ஒரு பாடம் வேணும்னா பாட புஸ்தகத்தில் கேப்டனுக்கு வரலாறு வரணும், கண்டிப்பாக வரணும்.
ம். ம். ஆ. ஆ. ம். இது தமிழ்நாட்டு பள்ளி மாணவர்களுடைய பாடத்திட்டத்தில.
இது பாடத்திட்டத்தில் கண்டிப்பாக வரணும்.
ஆ.
காரணம் நான் ஏன் சொல்லேன்னா, இப்போ எல்லாரும் தனக்காக ஓடி ஓடி பறந்துட்டு நிற்காங்க.
ஆ. ம். ம், ம், ம்.
அவங்க குடும்பத்துக்காகவும் அவங்களுக்காகவும் பறந்து ஓடி ஓடி உழைக்கக்கூடிய காலகட்டத்தில் 100% உழைச்சேன்னா அவர் சாதாரண உழைப்பு இல்லை.
ம், ம். ஆ. ம்.
நைட்டு பகல் கண் தூங்காமல் உழைச்ச உழைப்பு 90% மக்களுக்கு தான் கொடுத்தாரு.
மக்களுக்கு குடுக்குறாரு.
அது இல்லாமல் யாராக இருந்தாலும் வாரவங்களை திரிச்சு விட்டுறாங்க.
ம். ம். ஆ.
யாருக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்க, உதவியை பண்ணுங்க, யாரையும் திரிச்சு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தான் மக்களை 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 விழிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ. ம். ம், ம். ஆ.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழிய சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.